ஒரு அழகான கிராமத்தில் தேவ் என்ற சிறிய குழந்தை வாழ்ந்து கொண்டிருந்தான். அவன் எப்போதும் வானத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் பார்க்க மிகவும் விரும்பினான். ஒவ்வொரு இரவும் அவன் தனது வீட்டின் சிறிய ஜன்னல் அருகில் அமர்ந்து வானத்தைக் குறித்துக் கனவு காண்பான். இவ்வளவு அழகான நட்சத்திரங்கள், இந்த நட்சத்திரங்களைப் போல நான் பறக்க முடியுமா? அந்த இரவு மிகவும் மாயமானது. வானத்தில் மின்னும் நட்சத்திரங்கள் ஒன்றுடன் ஒன்று பழகிக் கொண்டிருந்தன. தேவ் வானத்தை பார்த்தபோது திடீரென்று ஒரு பிரம்மாண்டமான மின்மினி நட்சத்திரம் அவன் அருகே வந்தது. மின்மினி நட்சத்திரம் நன்றி சொல்லி, தேவ், உன்னுடைய கனவுகள் என்னை நெருங்கியிருக்கின்றன. இன்று நீ என்னுடன் வானத்தில் பறக்கப் போகிறாய். தேவ் வியப்புடன், நான் உண்மையில் வானத்தில் பறக்கலாமா என்று கேட்டான். மின்மினி நட்சத்திரம் அவனை அழகாகத் தூக்கிக் கொண்டு இரவின் வானத்தில் பறக்க ஆரம்பித்தது. தேவ் வானத்தில் பறக்க ஆரம்பித்தபோது அவன் பல நட்சத்திரங்கள், வானவில் மேகங்கள் மற்றும் மாயவானிலைகளைக் கண்டான். ஒவ்வொரு இடத்திலும் மாய விலங்குகள் தங்கள் அழகிய காட்சிகளை வெளிப்படுத்துகின்றன. தேவ் மகிழ்ச்சியுடன், வாவ், இத்தனை அழகான இடங்கள்! இது உண்மையா? ஆமாம் தேவ், இது மாயாஜால உலகம். இங்கே நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் பறக்கலாம் என்று புன்னகையுடன் அவனை வரவேற்றது குளிர்ந்த காற்று. தேவ் மிதக்கும் மேகங்கள் வழியாக பறந்து மிதக்கும் தீவில் இறங்குகிறார். புதிய மற்றும் வண்ணமயமான மலர்கள், மலர்ந்த மரங்கள் மற்றும் பேசும் பறவைகள் தங்கள் வண்ணமயமான பறவைகளுடன் விளையாடிக் கொண்டிருந்தன. அந்த மிதந்த தீவின் மையத்தில் தேவ் ஒரு பிரம்மாண்டமான நூலகத்தைக் கண்டான். அந்த நூலகத்தில் உள்ள புத்தகங்களெல்லாம் வானத்து ரகசியங்களைக் கொண்டிருந்தன. தேவ், நீங்கள் நட்சத்திரங்களின் தாயிடம் பேசலாம். அவள் உங்களுக்கு பல அற்புதமான கதைகளைச் சொல்வாள். தேவ் அங்கு சென்று நட்சத்திரங்களின் தாயை சந்திக்கிறார். அவள் ஒரு பிரம்மாண்டமான பிரகாசிக்கும் பெண்மணி, ஒரு வெள்ளை ஒளி போன்ற ஒரு பரந்த பேரரசை உருவாக்கியவர். தேவ், உங்கள் கனவுகள் இப்போது நனவாகும். அனைத்து நட்சத்திரங்களையும் அவற்றின் கதைகளையும் இங்கே தெரிந்து கொள்ளலாம். நட்சத்திரங்களின் தாய் வானத்தின் மர்மங்களை தேவிடம் சொல்ல ஆரம்பித்தாள். அவள் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் விதைகள் எப்படி பூமியிலிருந்து வானத்தில் வந்தது, அங்கேயும் எப்படி அவைகள் தன் சிறகுகளைப் பரப்பின என்றெல்லாம் விளக்கினாள். அவள் தேவுக்கு ஒரு மாயக் கண்ணாடியைக் கொடுக்கிறாள். அதன் மூலம் தேவ் வானத்தின் எல்லா பக்கங்களையும் அதன் ராட்சதர்கள் மற்றும் மாய ராட்சதர்களை பார்க்கிறார். தேவ் ஒவ்வொரு நொடியும் புதிய விஷயங்களைக் கற்றுக்கொண்டான். அவனது மனம் நிம்மதியடையத் தொடங்கியது.
நட்சத்திரங்களின் தாயார் தேவ்க்கு பாசமாக, இப்போது நேரமாகிவிட்டது தேவ. நீ இப்போது நிம்மதியான உறக்கத்துக்கு செல்வாய். எப்போது வேண்டுமானாலும் நீ இந்த வானத்தை பார்க்கலாம் என்று சொன்னாள். வானத்தில் தேவ் மிதந்து கொண்டு மிதக்கும் மேகத்தைப் பற்றி சிந்தித்துக் கொண்டு அவனது கண்கள் தாமாகவே மூடப்பட்டன. வானத்திலிருந்து மின்னும் நட்சத்திரம் அவனை மீண்டும் தரையில் கொண்டு வந்து அவரது ஜன்னல் அருகே இறக்கியது. தேவ், இப்ப நான் நிம்மதியா தூங்கப் போறேன். எனக்கு மிக அழகான கனவு தோன்றும். குழந்தைகளே, நீங்களும் தேவ் போல் உங்கள் கண்களை மூடி வானத்தின் மாய உலகத்திற்கு பறந்து செல்லலாம். வானத்தில் மிதந்து பறக்கும் மாய உலகத்தில் உங்கள் கனவுகள் காத்திருக்கின்றன. இனிய கனவுகள் காத்திருக்கின்றன.